குமார் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழகத்திற்கு திறந்து விட மாட்டேன்னு. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரை 4 மாதத்துக்கு 63 டிஎம்சி தண்ணி நமக்கு வழங்கணும். இதுவரை 10 டிஎம்சி தண்ணி கூட வழங்கல. ஆக நீங்கள் கூட்டணியில இருக்கிறீங்க, ஆனா தண்ணி வாங்கி தர முடியல. இங்க சனாதனத்தை பத்தி பேசுறீங்க, ஆனா ஊழலை பத்தி பேசுவதில்லை. வெட்கமா இருக்கு. தமிழனா வெளிநாட்டில இருந்து போன் பண்றவங்க, வெளி மாநிலத்தில இருந்து போன் பண்றவங்க, ஒரு அமைச்சர் 3 மாசமா ஜெயில இருக்காரு, 100 நாள் சதம் அடிக்க போறாரு விராட் கோலி மாதிரி. ஆனா இன்ன வரை பதவி நீக்கம் செய்ய துப்பு இல்லாத தமிழக அரசு, துப்பு இல்லாத தமிழக அரசு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. வெட்கமா இருக்கு. வீட்டு வரி 30 இல்ல 300 மடங்கு, 600 ரூபாய் கட்டவனுக்கு 3600, 3600 கட்டவனுக்கு 13,000 ரூபாய் வீட்டு வரி. மின்சார கட்டணம் 3 முறை உயர்த்திருக்கிறீங்க. பால் விலை 3 ரூபாய் குறைச்சு 15 ரூபாய் ஏத்திருக்கிறீங்க. இதுதான் உங்க விடியல் மாடல் அரசா? துபாய்க்கு போய் முதலீடு செஞ்சு.